நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அழிந்தான் சீமான், அழுகுரல் அதிகமாக கேட்கிறது. அவன் மட்டும் அழுவல, அவனுடன் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களும் ஓன்னு அழுகுறாங்க. உலகத்திலேயே ஒரு உத்தமன் இருக்கிறான்னா அது சீமான் மட்டும்தான். உலகத்துடைய ரட்சகன் யாருன்னு கேட்டீங்கன்னா சீமான் மட்டும்தான். வாடுகின்ற பயிரெல்லாம் பார்த்த உடனே வாடுகின்ற ஒரே குடிகாரன் யாருன்னு கேட்டீங்கன்னா, பெண் பித்தன் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த சீமான் தான். அவன் ஒரு நான்கு நாளா ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டான். அவன் ஏன் அழுகுறான் அப்படின்றத தெல்ல தெளிவாக நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை எங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வீடியோவிலிருந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேங்க. முதல்ல இந்த வீடியோ பாருங்களேன். ஒரு நபர் வந்து விஜய் மீது செருப்பு கொண்டு வீசுகின்றார். இந்த நபர் செருப்பு வீசுகின்ற விஷயத்தை தான் நம்ம செந்தில் பாலாஜி இடத்துல பத்திரிகையாளர் கேட்பாங்க. என்னன்னா, ஐயா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை விமர்சனம் பண்ண பிறகுதான் செருப்பு வீசப்பட்டதாகவும் உங்களுடைய ஆதரவாளர்கள் தான் செருப்பு வீசினதாகவும், ஏண்டா விஜய் மீது செருப்பு வீசினே அப்படின்னு விஜயுடைய ரசிகர்கள் அந்த செருப்பு வீசினவரை திட்டினதாகவும் ரெண்டு பேருக்கு இடையில கைகலப்பு ஏற்பட்டதாகவும் காவல்துறையானது தடியடி நடத்தினதாகவும் செய்திகள் வருதே. செருப்பு வீசினது உண்மையா இல்லையா? உங்க பேரை சொன்ன பிறகுதான் செருப்பு வீசினாங்களா அப்படின்னு செந்தில் பாலாஜி இடத்துல கேட்கின்ற போது அதுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லுவாரு, அட செருப்பு வீசினது எதுக்கு தெரியுங்களா? நம்ம விஜய் அவர்கள் லேட்டா வந்தாருங்க, வெயில்ல நிறைய பேர் வாடி வதங்கி இருக்கிறான், அவன்லாம் சோர்ந்துட்டான், தண்ணீர் தாகம் எடுத்தது, விஜய் வண்டியும் கூட்டத்துக்குள்ள வந்ததா, நெரிசல் அதிகமாகி போச்சா, தள்ளுமுள்ளு ஏற்பட்டதா, மயக்கம் அடைஞ்சாங்களா, விஜய் அவர்கள் பார்த்தாரா, வண்டியிலிருந்து பாட்டில் எடுத்து வீசினாரா? சோ வண்டியிலிருந்து பாட்டில் வருவதை பார்த்துட்டு தாகம் எடுத்தவர்கள், மயக்கம் அடைந்தவர்கள் தன் காலில் இருக்கின்ற செருப்பை எடுத்து அடிச்சு ஐயா எங்களுக்கும் தண்ணி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனாலதான் செருப்பு வீசப்பட்டது அன்றி இந்த செந்தில் பாலாஜி அவர்களை விமர்சனம் பண்ணதுனால செருப்பு வீசினாங்க என்று சொல்வதெல்லாம் அபத்தம். தண்ணி கேட்டாங்கப்பா, விஜயனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக தான் செருப்படுத்து வீசினாங்கப்பா அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்னாரு. இன்னும் சில செய்திகளையும் பகிர்ந்து கொண்டாரு செந்தில் பாலாஜி. ஐயா அவ்வளோ பெரிய கூட்டங்க, எங்கேயாவது விஜயுடைய ரசிகர்களும் அவங்க ஆதரவாளர்களும் நிர்வாகிகளும் அந்த கூட்டத்துக்கு தண்ணீர் ஏற்பாடு பண்ணி தந்திருக்கின்றார்களா? அந்த கூட்டம் நடந்து முடிந்த பிறகு தள்ளு முள்ளுல எவ்வளவு பேர் செருப்பு இட்டு போயிட்டு இருந்தான். ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல தண்ணி பாட்டில் பார்த்துருக்கீங்களா? தண்ணி பாட்டில் கொடுத்துருந்தா தானே அங்க கீழே தண்ணி காலி பாட்டில் இருந்திருக்கும். அதனால தண்ணி கூட ஏற்பாடு பண்ணலைங்க.
அந்த கூட்டத்துக்கு எத்தனை பேர் நீரிழிவு நோயாளி வந்திருப்பாங்க? அவங்களுக்கு மருந்து, மாத்திரை, பிஸ்கெட்டு, இல்ல குழந்தைகளுக்கு கூல் ட்ரிங்க்ஸு, தண்ணி ஏதாவது ஒண்ணு முன்னேற்பாடு விஜய் அவர்கள் செய்திருக்கின்றாரா? நான் வருவேன், நான் பேசுவேன், என்னை பார்த்து கை தட்டணும், என்னை பார்த்து ரசிக்கணும், அப்புறம் நான் திரும்பி போயிடுவேன். எவன் எப்படி வந்தா என்ன, எவன் எப்படி போனா என்ன, எவன் எப்படி செத்தா என்ன என்று ஒட்டு மொத்தமாக எந்தவித அக்கறையும் இல்லாம விஜய் அவர்கள் செஞ்சுட்டு போயிட்டாரு. என்னவோ அங்க கட்டுக்கடங்காத கூட்டம் வந்ததாகவும் அதனால தான் மரணங்கள் நிகழ்ந்ததாகவும் சொல்லுவீங்க. ஆனால் அங்க வந்த கூட்டம் கட்டுப்பாடு அற்ற கூட்டம், காட்டு மிராண்டி கூட்டம், அதனாலதான் அவ்வளவு நெரிசல் ஏற்பட்டது அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் செருப்பு வீசினதுக்கு புதிய விளக்கம் அளித்தார். அந்த வீடியோவை மீண்டும் ஒரு முறை பாருங்க. இங்க செருப்பு வீசுகின்ற நபர் இடத்துல கூட்டம் இருக்குதா? அவரு தனியா நிக்கிறாரு, சுத்தி கொஞ்சம் ஆட்கள் தான் இருக்கிறாங்க. ஆனா அவரு தண்ணி கேட்கிற மாதிரியா தெரியுது? இல்லையே. அவரு ஏதோ ஒரு உள்நோக்கம் கொண்டு விஜய் மீது செருப்பு வீசுறாரே தவிர மற்றபடி தண்ணி கேட்கணும் என்ற எண்ணமெல்லாம் இல்லவே இல்லை. சோ இந்த செருப்பு வீசுறதுனாலேயே வந்து செந்தில் பாலாஜி சொல்லித்தான் செருப்பு வீசினாரு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா விஜய் மீது இவருக்கு ஏதோ ஒரு கோபம் இருக்குது, ஏதோ உள்நோக்கம் இருக்குது, அதனால தான் செருப்பு வீசியிருக்கின்றார். ஆனா தண்ணிக்காக செருப்பு வீசினாங்கன்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி சொன்னாரு பாருங்க, அங்கதான் நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியல. அது மட்டும் இல்ல, செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு தண்ணீர் ஏற்பாடு பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா சமூக வலைதளத்துல போய் பார்க்கும்போது டாடா ஏஸ்ல ஃபுல்லா வாட்டர் பாட்டில வச்சுக்கிட்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவும் தண்ணீர் பாட்டில விஜயினுடைய ஆதரவாளர்கள் வழங்கியிருக்கிறாங்க. அதை சமூக வலைதளத்துல நம்மளால பார்க்க முடியுது. அதுலயும் செந்தில் பாலாஜி அவர்கள் பேட்டி கொடுத்ததையும் எடுத்து போட்டு நாங்க தண்ணி எப்படி விநியோகம் பண்ணியிருக்கோம் பாருங்க அப்படின்னு காட்டியிருக்கிறாங்க. சரி, சீமானை பற்றி பேசிவிட்டு செந்தில் பாலாஜி பற்றி சொல்ற, செருப்பு வீசுனதை பற்றி சொல்றியே எதற்காக அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா சீமான் அரசியலுக்கு எதுக்கு வந்தாரு? இலங்கையில தமிழர்களை கொன்று குவித்து விட்டார்கள். யார் யாரு? காங்கிரசும் திமுக ஒன்று சேர்ந்து கொண்டு. இந்த மண்ணுக்கானவர்கள் காங்கிரசும் கிடையாது, திமுக தலைமையில் இருக்கிறவங்களும் கிடையாது. அதனால இந்த மண்ணுக்கானவர்களை ஆட்சி பீடம் ஏற்றணும். அதனால இங்கு இருக்கின்றவர்களை அகற்றியே தீர வேண்டும். திராவிடம் என்ன திராவிடம்? திராவிடம் தமிழை பழித்தது, திராவிடம் எங்க கலாச்சாரத்தை அழித்தது, திராவிடம் எங்க பூமியை கொள்ள அடிச்சது, திராவிடம் எங்களுடைய அடையாளத்தை அழித்தது, திராவிடம் எங்களுக்கான உரிமையை விட்டு கொடுத்தது, திராவிடம் அந்நியர்கள் இங்கு வந்து புகழ்வதற்கும் எங்க வேலை வாய்ப்பை பறிப்பதற்கும் திராவிடம் வழிவகை செய்தது. எங்களை நாங்களே ஆளக்கூடாதா? எங்கிருந்தோ வந்தவர்கள் தான் ஆள வேண்டுமா? அதனால திராவிடம் இந்த மண்ணுக்கு தேவையில்லாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு திமுகவையும் திமுக கொள்கையும் பெரியாரையும் பெரியார் கொள்கையும் கடுமையா விமர்சனம் பண்ணாரு. திமுக ஆட்சிக்கு வந்த போது ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு எதிரியே திராவிடமும் திமுகவும் தான், எதிரி யாருன்றத நான் பிக்ஸ் பண்ணிட்டேன். ரெண்டாவது, விஜய் அரசியலுக்கு வராருங்களாமே அப்படின்னு சொல்லுகின்ற போது, தம்பி வரட்டும், நான் வடக்க போராடினா அவர் தெற்க போராடுவார், நாங்க ரெண்டு பேரும் தமிழ் மக்களுடைய உரிமைக்காக களத்துல இறங்கி போராடுவோம், அதனால தம்பி வருவது எனக்கு பலம்தான் அப்படின்னு விஜய் அவர்களை அதிகமா வரவேற்றவர் நம்ம சீமான் தான். திமுக தான் இந்த மண்ணுக்கு தேவையில்லாத ஆணி என்று சொன்னார். ஆனால் விஜய் அவர்கள் வந்த பிறகு ஒட்டுமொத்தமாக அந்த சூழ்நிலையே மாறி போச்சு. அதுக்கு காரணம் கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு விஜயால் பாதிப்பு, சீமானுக்கு மொத்த கட்சியும் அழிந்து போன மாதிரியான உணர்வு. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்பாக சீமான் பின்னாடி போன இளைஞர் கூட்டம் அதிகம். ஆனா இன்னைக்கு புதியவர்கள் வந்து கட்சியில இணையவும் இல்லை, சீமான் கூட்டம் போட்டா இளைஞர்கள் கூட்டமானது அங்கு போகவும் இல்லை. சீமானுடைய பேச்சுக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, அந்த ரசிகர் பட்டாளம் தாண்டி வேற யாரும் போல. ரெண்டாவது, இலங்கை அரசியலை இங்க இருக்கின்ற மக்கள் ரசிக்கவே இல்லை. சீமானை பொறுத்த வரைக்கும் களத்துக்கு ஒவ்வாத பொய்களையே பேசிட்டு வந்தாரு. ரெண்டாவது, நம்ப முடியாத கதைகளே சொல்லிட்டு வந்தாரு. அதனால அவர் பின்னாடி இளைஞர்கள் போறது கம்மியாகி போச்சு. விஜய் வந்த பிறகு முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா அது மாறியே போச்சு. இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. அடுத்த தேர்தலில் எட்டு சதவீத வாக்கையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனா விஜய் வேட்டு வச்சிருவார் போல இருக்கிறது. அதனால உள்நோக்கம் கொண்டு விஜய கடுமையா விமர்சனம் பண்றாங்க. கரூர்ல நடந்த துயர சம்பவத்துக்கு காவல்துறையும் ஒரு விதத்துல பொறுப்பு தானே. காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா சரியா வேலை செய்யல அப்படின்னு நான் சொல்லல. ரெண்டாவது, அந்த கூட்டத்துல காவல்துறையினர் சேவை செஞ்சிருக்காங்களா? பல பேரை காப்பாத்திருக்காங்களா? பல பேர் காப்பாத்திருக்காங்க. அந்த கூட்டத்துல பாதுகாப்பா இருந்த ஒவ்வொரு காவலரும் உயிர் கொடுத்து உழைச்சிருக்காங்க. ஐநூறு காவலர்கள் இருந்தாங்கன்னா அந்த ஐநூறு காவலர்களும் வேலை பார்த்திருக்காங்க. அவங்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வையோ அவங்க செஞ்ச வேலையோ தியாகத்தையோ யாருமே குறை சொல்லல. ஆனால் விஜய் அவர்கள் வந்து கரூர் கூட்டத்தினுடைய துயர சம்பவத்துக்கு எந்த அளவுக்கு காரணமோ அந்த அளவுக்கு இந்த அரசாங்கமும் காரணம். விஜய் வர லேட் ஆச்சுன்னா கூட்டத்தை ரத்து பண்ணிட்டு போயா, வெயில் அவன் மயங்கி விழுந்துட்டு இருக்கான், இது ரொம்ப தப்பு என்று கூட்டத்தை கலைத்திருக்கணும், கூட்டத்தை ரத்து பண்ணியிருக்க வேண்டும். ரெண்டாவது, லேட் ஆகுது, ரோட்ல யாரும் சந்திக்க கூடாது, கார்ல இறங்கி நீங்க பாட்டுன்னு வேறு வழியில போய் கூட்டத்துல பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டும். காவல்துறையும் விஜய்க்கு பின்னாடியே வந்துட்டு கூட்டத்தை பொறுமையா கொண்டு வந்து சேர்த்தாரு. எங்கும் பார்க்காத கூட்டமானது கரூர்ல கூட்டி காட்டணும் என்ற உள்நோக்கத்துடன் வந்து பாத்தீங்கன்னா லேட்டா வந்தாரு அப்படின்னு காரணம் சொல்றதுக்கு எதுக்காக கவர்மெண்ட் தப்பு பண்றாரு என்று தொடக்கத்திலேயே நீங்க கண்டுபிடிச்சிங்க இல்லையா அரசாங்கம்? அப்போ அந்த தப்பை தடுத்து நிறுத்திருக்கணுமா இல்லையா? நான் புஷி ஆனந்த் கிட்ட சொன்னேன், ஏன் விஜய் கிட்ட சொல்ல முடியாதா?
புஷியானந்த கிட்ட சொல்லி புரிய வைக்கிற அளவுக்கு விஜய் கிட்ட சொன்னா விஜய் புரிஞ்சுக்க போறாரு. ஸோ மொத்தத்துல தமிழக அரசாங்கத்துடைய பங்கும் தவறு இருக்கிறது, விஜயுடைய தவறும் இருக்கிறது. ஆனா வீடியோ வெளியிட்டதுக்கு கூட இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமானும் அதனுடைய அடிப்பொடிகளும் கதறிக்கிட்டே இருக்கிறாங்க. விஜயனுடைய உள்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு துளி அளவு கூட செத்து போட்டாங்களே என்ற ஒரு துயரமோ துன்பமோ இல்லவே இல்லைங்க. சினிமா தனமாக பேசுறாருங்க அப்படிங்கிறாங்க. ஒருத்தன் என்ன பேசணும், ஒருத்தன் எப்படி பேசணும், ஒருத்தனுடைய அரசியல் எப்படி இருக்க வேண்டும், இதையெல்லாம் இன்னொரு அரசியல் கட்சிக்காரன் ஏன் நிர்ணயிக்க பாக்குறீங்க? நீ ஒரு அரசியல் கட்சி நடத்துற, அவன் ஒரு அரசியல் கட்சி நடத்துறான். அவனுடைய ஸ்டைலு, பேச்சு, அவனுடைய நடவடிக்கை ஒவ்வொரு முறையும் உன்ன மாதிரியே இருக்கணும் ஏன் நினைக்கிற நீ? அவனுடைய வழி, அவனுடைய கொள்கை, அவனுடைய தொண்டர்களும் அவனுடைய நிர்வாகிகளும் எப்படி அவனை ரசிக்கின்றார்களோ, எப்படி பேசினா ஏத்துக்குவாங்களோ அப்படி பேசுறாங்க. நம்ம செருப்பு வீசந்த பார்த்தோம், அப்போ அங்க ஒரு தப்பு நடந்திருக்கா இல்லையா? இப்போ சீமான் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, என்னால தாங்க இவ்வளவு பேர் உயிர்ந்துட்டாங்க, நான் மட்டும் அங்க வரலன்னு வச்சுங்களேன் இத்தனை பேர் செத்துருப்பாங்களா, அதனால இந்த கூட்ட நெரிசலுக்கு நான் தாங்க காரணம், இனிமே இந்த மாதிரி நடக்காதுங்க, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் வீடியோ வெளியிட்டு இருக்கணுமா? விஜய் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கின்றார், நாம் ஒண்ணு நினைச்சோம், ஆனா அது ஒண்ணு நடந்து போச்சு, வாழ்நாள்ல இந்த மாதிரி துயரத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தெளிவா சொல்றாருங்க. ஆனா சீமான் என்ன பேசுறாரோ, சீமான் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் விஜய் அவர்கள் பேசணும்னு சொல்லிட்டு சீமான் நினைக்கிறான். சரி, நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் கரூர் கூட்டத்துக்கு வந்தாரு, தொண்டர்கள்லாம் வர வேணும் தான் சொன்னாரு, குழந்தைகள் வந்து அழைச்சி கொண்டு வர வேணாம் அப்படின்னு சொன்னாரு. அழைச்சிட்டு வந்தது யார் தப்பு? அழைச்சிக்கிட்டு வருகின்ற போது அதை தடுத்து நிறுத்தி, ஏமா இந்த கூட்டத்துக்கு குழந்தைய கூட்டின்னு வர வேணாம்னு சொன்னாங்களே, ஏன் கூட்டின்னு வந்தேன், வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லலாம் இல்லையா? காவல்துறைக்கு பொது நோக்கம் இல்லையா? பொது நலன் இல்லையா? இதெல்லாம் விஜய் ரசிகர்களும் விஜய் நிர்வாகி தான் செய்யணுமா? இல்ல விஜய் என்ன பார்க்குவாங்க, நான் என்ன பேசுறோம் அதை கேட்க வாங்க அப்படின்னு சொன்னார். செருப்பால எடுத்து அடிக்க சொன்னாரா? ஏன் செருப்பால அடிச்சாங்க? மொத்தத்துல அங்க நடந்த அசம்பாவிதங்கள் வந்து பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசலுக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, விஜய் காலதாமதம் வந்தாரு இல்லேன்னு சொல்லலீங்க, ஆனால் அங்க ஆம்புலன்ஸ் வந்து வந்து போச்சே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்கறாங்க. அதுக்கு யார் பதில் சொல்றது? அது மட்டும் கிடையாது, சீமான் சொல்றாரு அங்க கத்தியால குத்திட்டாங்களாம், பெரிய கலவரம் ஏற்பட்டு போச்சாம். ஆனா நான் கூட மருத்துவமனையில போய் பார்த்தேன், ஆனால் யாரும் கத்தி குத்து ஏற்பட்டு காயமடைந்ததாக தெரியவே இல்லை அப்படின்னு வந்து சீமான் சொல்றாரு. ஆனால் தவேகாக்காரங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. எதற்காக இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க? போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேகத்துல எதற்காக உடலை கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க? ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பகல்ல பண்ணியிருந்தாங்கன்னா கத்தியால குத்திட்ட பிறகு கீழே விழுந்து மிதிப்பட்டு இருந்தார்களா?
இல்ல பிளேடால கீச்சுன்னு சொன்னாங்களே, பிளேடால கீச்சதுனால கீழே விழுந்தாங்களா? அதன் மூலமா கூட்டத்துல மிதிப்பட்டு இறந்தாங்களா? உடல்ல எங்கெல்லாம் காயம் இருந்தது, என்ன காயம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கலாமே. இன்னைக்கு போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் என்ன அறிக்கை கொடுக்குறாங்களோ அந்த அறிக்கை தானே நம்மளால பார்க்க முடியுது. அதனால பாதிப்பு அடைந்தவங்களும் பார்த்தவங்களும் மீடியாவில் அப்படியே சொல்றாங்க. அவங்க பொய் சொன்னாங்கன்னா இந்த திமுக அரசாங்கம் அது நடவடிக்கை எடுத்துக்கலாமே. ஏன் திமுக அரசாங்கம் பேட்டி அளிக்கிறவங்க எல்லாம் ஏன் போய் பிடிக்கல? சமூக வலைத்தளத்திலேயோ யூடியூப்லயோ பேசினா மட்டும் புஷ்குன்னு பிடிச்சிடுறீங்க. மொத்தத்துல மாட்டுக்கு மாநாடு, ஆட்டுக்கு மாநாடு, காட்டுக்கு மாநாடு, மரங்களுக்கு மாநாடு, மலைகளுக்கு மாநாடு, நீர்களுக்கு மாநாடு நடத்தின சீமானவர்கள் தமிழகத்துல சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்குது, அதை பத்தி ஒரு மாநாடு போட்டு பேசினாரா? பேசினாரு. எது வரைக்கும் பேசினாரு? மூக்கா முத்து அவர்கள் உயிரிழந்து விட நம்ம ஸ்டாலின் ஐயாவை போய் சந்தித்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்தார் பாருங்க. அதற்கு முன்பெல்லாம் போட்டிருந்தாரு, சட்ட ஒழுங்கு கெட்டு போனதெல்லாம் சுட்டி காட்டினாரு. ஆனால் சீமானுக்கு இன்னைக்கு விஜயை மட்டுமே பேசணும் என்னங்குது? ஏன்னா கட்சியை விஜய் அவர்கள் காலி பண்ணிட்டாரு, கூட்டமும் வரல, சின்ன சின்ன சந்து பொந்து தான் பேசுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடம் கொடுக்குறாங்க இந்த தமிழக அரசாங்கம். அந்த இடத்துல கூட நாலு பேர் கேட்கறதுக்கு வரதில்லை. என்னடா அது நமக்கு பின்னாடி கட்சி தொடங்கினா அவன் பின்னாடி இவ்வளோ கூட்டமா? நான் கூட தான் நடித்தேன், நான் கூட தான் படத்தை டைரக்ட் பண்ணேன், ஆனா எனக்கு மட்டும் கூட்டம் வரல, ஆனா விஜய்க்கு மட்டும் ஏன்டா கூட்டம் வருது அப்படின்னு பொறாமையில சீமானை பொறுத்த வரைக்கும் இந்நாள் வரைக்கும் ஒரு பொம்பளை வந்து என்னை சீரழிச்சிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் காரி மொழிறாங்க சீமானுடைய வழக்கு, மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. ஆனா பல முறை நீதிமன்றம் ஏறி வாய்தா வாங்கிட்டு இருக்காங்க. தமிழக அரசாங்கமானது எப்படியாவது காவல்துறை மூலமாக இந்த வழக்கிலிருந்து காப்பாத்தாதா, மன்னிப்பு கேட்டுவிட்டால் மேடைக்கு மேடை பெண்ணிடம் மன்னிப்பு கேட்டான் பலான விஷயத்துக்கு என்று காரி முய்வாங்க. வரலாறுல வந்து பாத்தீங்கன்னா சீமான் பெண்ணிடம் தகாத முறை நடந்து கொண்டதால் உச்ச நீதிமன்றம் கண்டிக்க மன்னிப்பு கேட்டார் என்ற வரலாறுல வரும். அதனால யோகி சிகாமணியா இருக்கணும்னா தமிழக காவல்துறையானது சீமானுக்கு நல்ல சான்றிதழ் தரணும். அந்த பெண்மணியை பொறுத்த வரைக்கும் அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. திரை நட்சத்திரமா இருக்கின்ற பொழுது ரெண்டு பேரும் பழகினாங்க, பிறகு பரஸ்பரம் பிரிந்து விட்டார்கள். ஆனா அரசியல்ல வளர்ந்து வருவது பிடிக்காத காரணத்தினால அந்த பெண் என்னை பொதுவெளியில் அசிங்கப்படுத்துறாங்க. அப்படி ஒரு ரிப்போர்ட்டை காவல்துறை கொடுத்துச்சுன்னா நாம யோகி சிகாமணி ஆயிடலாம். அதுக்காக திமுக ஆளுங்கட்சியா இருக்குது, அதை விமர்சனம் பண்ணணும், மக்களுக்கு அப்பதான் நல்லது நடக்கும். அதையெல்லாம் மறந்துட்டு விஜய் விஜய் விஜய்னு கல் எடுத்து வயிற்றுல குத்திக்கிட்டு கதறான், கண்ணீர் விடுறான். அதனாலே வந்து பாத்தீங்கன்னா அவன் இருக்கிற இடம் எங்க இருக்கான்னு தெரியாம போச்சு.
அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு ஐஞ்சே போட்டான். அதனால மீடியாவில் போய் பார்க்கும்போது மக்கள் பிரச்சனையோ இல்லை அரசாங்கம் செய்கிற தவறையோ சுட்டி காட்டாம விஜயை பற்றியே பேசி அழுது புலம்புறான். கூட இருக்கிறவங்களும் ஒரு நாளைக்கு பத்து வீடியோ போட்டு விஜயை வறுத்தெடுக்கிறாங்க. இதன் மூலமாக விஜய்க்கு இன்னும் நாலு செல்வாக்கு கூடுமே அன்றி ஒருபோதும் சரி சீமானுடைய பெயரானது முன்னணிக்கு வராது. அவன் வளர்ந்துடவும் மாட்டான். அடிப்படையில் அவன் ஒரு போலியாக நடிக்கக்கூடியவன். அதனால பிரிவினைவாதியா இருக்கக்கூடிய சீமான் வந்து உள்ளத்துல மக்கள் மீது நல்ல அன்பில்லாத வரைக்கும் மக்கள் மனங்கள்ல இடம் பிடிக்கவே முடியாது. சரி, சீமானை பற்றி இவ்வளோ நேரம் பேசுறதே அதிகம்தான். அவன்லாம் அடுத்த தேர்தலுக்கு இருந்தான்னு வச்சுங்களேன், அதுவே அதிகம். ஏன்னா நிர்மலா சீதாராமனை போய் சந்திப்பான், அப்புறம் நம்ம அமித்ஷாவை போய் சந்திப்பான், வழக்குலேருந்து கொஞ்சம் விடுவித்து விடுங்க அப்படின்னு கெஞ்சுவான். ஆனால் சனாதனத்திடம் போய் விஜய் சரணடைந்து விட்டார் என்று சொல்லிட்டு பழிய தூக்கி போடுவான் இந்த சீமான். ஆனால் பாஜகக்காரங்க திருந்தவே மாட்டாங்க. சீமான் வந்து நிர்மலா சீதாராமன் அம்மாவை சந்தித்த போட்டோவை வெளியிட்டிருக்கணும், அமித்ஷாவை சந்தித்த போட்டோவை வெளியிட்டிருக்கணும். அப்பதான் இவன் எந்த அளவுக்கு சனாதனத்திடத்துல போய் அடிமையாக இருந்தான், அவன் எப்படி சரணடைஞ்சான் என்ற விஷயமாவது ஊருக்கு தெரிஞ்சிருக்கும். விஜய் இந்த தருணத்துல திமுகவை பழி தீர்க்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு இணையான எதிரி யாரோ அவங்க கிட்ட போதான் சரியானதாக இருக்கும். எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை நாம் எடுக்கணும் என்பதுதான் விஜயுடைய எண்ணம். தவறுக்கு முழுமையான காரணம் விஜயா இருந்தா நான் தான் தப்பானு என்று ஒத்துக்குவான். ஆனா கரூர்ல நடந்த துயர சம்பவத்துக்கு பல்வேறுபட்ட காரணிகள் காரணமாக அமைகின்றது. விஜய் மட்டும் நான் தான் பொறுப்புன்னு எப்படி ஒத்துக்குவார்? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் விஜயை பேசி விஜயுடைய இமேஜை கெடுத்து தன்னிடம் இருந்த தொண்டர்களை அப்படியே தக்க வைத்துக் கொள்ளணும், இல்லை புதியவர்களை வர வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா இந்த துயர சம்பவத்துக்கு பிறகுதான் விஜய்க்கு ஆதரவே கூடியிருக்குது. பல பெண்களும் தானாக முன் வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, வீடியோ போடுறாங்க. அதை பார்த்த பிறகு எரியதடி மாலா ஃபேனை பன்னெண்டுல வேடி அப்படின்னு சீமான் கதறது நல்லா காதுல கேக்குதுங்க. உங்க கருத்து சொல்லுங்க இந்த வீடியோ.